இலங்கையிலே ஒரு அழகான தீவு எங்கள் மன்னார் தீவு. இந்த மன்னார் தீவை பல வழிகளில் அழிப்பதற்காக பல முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. ஆனாலும் எங்களுடைய உயிர் உள்ளவரை இந்த மன்னார் தீவை நாங்கள் விடமாட்டோம். மண்ணகழ்வு காற்றலை என்று எங்கள் மன்னார் தீவை இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் காலங்காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த மன்னார் தீவை அழிப்பதற்கு யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று. ஆகவே நாங்கள் இந்த மன்னார் தீவை எக்காரணம் கொண்டும் யாருடைய கையிலையும் கொடுக்க மாட்டோம். இது எங்களுடைய பூமி, எங்களுடைய கடல் வளம் நிறைந்த பூமி. மன்னார் இலங்கையிலே மன்னாரிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது முந்தைய இருந்த மீன்கள், மீன்பாடுகள், எங்கள் மீன் வளங்கள் இல்லை. இந்த மீன் வளத்தை இந்த சூறையாடுவதற்காக இந்த மன்னார் தீவிலே காற்றலையை கொண்டு போட்டு மண் அகழ்வை போட்டு எங்களை நாசப்படுத்துகின்றார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்டோம், வன் செயல்களால் பாதிக்கப்பட்டோம். நாங்கள் அழிவில் விளிம்பில் இருந்தோம். எங்களை தூக்குவதற்கு யாரும் இல்லை. இன்றைக்கு அழிப்பதற்காக வெளிநாடுகளில் இருந்து வந்து இம்நாட் மண்களையும் எங்களை எடுத்துக்கொண்டு இவர் காற்றலைகளையும் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய உயிர் உள்ளவரை எங்கள் சந்ததிக்கு நாங்கள் இதை விட்டு செல்வதற்காக இவ்வீதியில் இறங்கி போராட்டத்தை ஈடுபட்டுக்கொண்டோம். மன்னார் தீவில் நாங்கள் உண்மையாக போராடி கொண்டிருந்தோம். நாற்பத்தெட்டு நாள்களாக மன்னார் தீவில் போராடி கொண்டிருந்த வேளையில் எங்களுக்கு எதுவித பதிலும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு மன்னார் மாவட்டத்திலிருந்து எங்களுடைய பேருந்துகள் மூலமாக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி செயலை நோக்கி இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு எங்களுக்கு இந்த நீதி கிடைக்க வேணும். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும். நாங்கள் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு வாழ்வை இழந்தவர்கள், எங்களுடைய தொழில்துறைகளை இழந்தவர்கள். தற்போது இந்திய ரோலர் கூட எங்கள் இலங்கைக்கு வந்து எங்களை வளங்களை அள்ளி கொண்டு போகின்றது. ஆகவே நாங்கள் இந்நிகழ்ச்சியை செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டுள்ளோம் என்பதை கூறிக்கொண்டு.